வணக்கம். மதம்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்றது ஆன்மீகம், பக்தி, நம்பிக்கை, இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆனா இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ட்ரில்லியன் டாலர் பொருளாதார உலகம். நம்ம கண்ணுக்கு தெரியாம இயங்குற, ஆனா உலக அளவுல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யம். வாங்க, அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ நம் முதல்ல கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். மதம்ங்கிறது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயமா, இல்ல உலகத்திலேயே மிகப்பெரிய ரொம்ப நேர்த்தியா ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு பிசினஸா? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் மையமா இருக்க போகுது. சரி, இன்னைக்கு நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த ஒரு ட்ரில்லியன் டாலர் கேள்வினா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் உலக அளவுல இருக்கிற நிதி பேரரசுகள் பத்தி பேசுவோம். அடுத்து இவங்களுக்கு எங்க இருந்து வருமானம் வருதுன்னு பார்ப்போம். கடைசியா இது சேவையா இல்ல வர்த்தகமாங்கிற விவாதத்தையும் அலசுவோம். வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஒரு ட்ரில்லியன் டாலர் கேள்வி. இப்ப பாருங்க, கோடிக்கணக்கான மக்களுக்கு மதம்ங்கிறது அவங்களோட தனிப்பட்ட ஆன்மீக பயணம். ஆனா அதே சமயம் இந்த மத நிறுவனங்கள் ஒரு மிகப்பெரிய பொருளாதார சக்திய ஒரு மெஷின் மாதிரியே இயங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய முரண்பாட்டை தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். அதாவது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட மனுஷனோட ஆன்மீக தேடல் இருக்கு, இன்னொரு பக்கம் சொத்து, முதலீடு, வருமானம்னு ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஒரு அமைப்பு இயங்கிட்டு இருக்கு. நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மதங்களை நிர்வகிக்கிற இந்த அமைப்புகள் உண்மையிலேயே ஒரு பெரிய எக்கனாமிக் பவர், அதாவது ஒரு பொருளாதார சக்தி. நாம ஏதோ சின்ன சின்ன தொகையை பத்தி பேசிட்டு இல்ல. உலகத்துல இருக்கிற மத நிறுவனங்கள் நிர்வகிக்கிற சொத்துக்களோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? பல சின்ன நாடுகளோட மொத்த ஜிடிபியை விட அதிகம். அந்த அளவுக்கு இது ஒரு பிரம்மாண்டமான விஷயம். சரி, பொதுவா பேசினது போதும். இப்போ சில குறிப்பிட்ட உதாரணங்களோட நம்பர்ஸோட இந்த நிதி பேரரசுகள் எவ்வளவு பெரியதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான், பல ட்ரில்லியன் டாலர்கள். உலகத்துல இருக்கிற அத்தனை மத அமைப்புகளோட சொத்துக்களையும் ஒன்னா சேர்த்தா இதுதான் அதோட தோராயமான மதிப்பு. இந்த நம்பரை பார்க்கும்போதே இதோட குளோபல் இம்பாக்ட், அதாவது உலகளாவிய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நமக்கு நல்லாவே புரியுது இல்லையா? முதல்ல ஒரு உதாரணத்தை பார்ப்போம். வாட்டிகன், அதாவது ரோமன் கத்தோலிக் திருச்சபை, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார அமைப்புகள்ல இதுவும் ஒண்ணு. இவங்களோட சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. நிலம், தங்க கையிருப்பு, விலை மதிக்க முடியாத கலை பொக்கிஷங்கள். அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க யூனிவர்சிட்டிஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு இவங்களோட போர்ட்ஃபோலியோ ரொம்பவே பெருசு. இப்போ நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இங்க திருமலை, திருப்பதி, சபரிமலை மாதிரி பெரிய கோவில்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் இல்ல, அந்தந்த பகுதியோட பொருளாதார மையமாவே செயல்படுது. பக்தர்கள் கொடுக்கிற கோடிக்கணக்கான ரூபாய் நன்கொடை, தங்கம், வெள்ளின்னு எல்லாமே அந்த பகுதியோட எக்கானமியை பெரிய அளவுல இயக்குது. சரி, இந்தியால இருந்து நேரா அமெரிக்காவுக்கு போவோம். அங்க மெகா சர்ச்சுகள்னு சொல்லுவாங்க, அதாவது பிரம்மாண்டமான சர்ச்சுகள். இவங்க கிட்டத்தட்ட ஒரு மாடர்ன் கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி தான் இயங்குறாங்க. நன்கொடைகள் மூலமா ஒவ்வொரு வருஷமும் பல மில்லியன் டாலர் சம்பாரிச்சு பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களையும் அவங்களுக்கே சொந்தமான மீடியா சாம்ராஜ்யத்தை நடத்துறாங்க.
இன்னொரு வித்தியாசமான எக்கனாமிக் மாடலையும் பார்க்கலாம். அதுதான் இஸ்லாமியர்களோட ஹஜ் பயணம். இது ஒரு ஆன்மீக நிகழ்வு மட்டும் இல்ல, சவுதி அரேபியாவோட பொருளாதாரத்துக்கே ஒரு முக்கியமான ஆதாரம். ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மக்கள் வர்றதால இது ஒரு மிகப்பெரிய மத சுற்றுலாத்துறையா வளர்ந்திருக்கு. ஒரு நாட்டின் பொருளாதாரத்தையே மத சுற்றுலா எப்படி வழிநடத்துதுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். ஓகே, இவ்ளோ பெரிய நிதி சாம்ராஜ்யங்கள் இருக்குன்னு பார்த்துட்டோம். அப்போ அடுத்த கேள்வி என்ன? இவ்ளோ பணமும் எங்கிருந்து தான் வருது? வாங்க, அந்த பணத்தோட வழிய தேடி போலாம். பொதுவா இந்த மத அமைப்புகளுக்கு வருமானம் வர்றத நாலு வழியா பிரிக்கலாம். ஒன்னு, பக்தர்கள் கொடுக்கிற நன்கொடைகள் மற்றும் காணிக்கைகள். இதுதான் அவங்களோட முக்கியமான நிரந்தரமான வருமான ஆதாரம். ரெண்டாவது, பல நூறு வருஷமா அவங்க கிட்ட இருக்கிற நிலம், கட்டிடங்கள் மாதிரி சொத்துக்கள் இருந்து வர வருமானம். மூணாவது, அவங்க நடத்துற ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து வர்ற ஃபீஸ். நாலாவது, புனித பொருட்கள், புத்தகங்கள் விற்பனை, அப்புறம் புனித யாத்திரை மூலியமா வர்ற வருமானம். இப்போ நாம இந்த விவாதத்தோட மையப்புள்ளிக்கு வந்துட்டோம். இவ்ளோ பெரிய செல்வம் சமுதாயத்துக்கு நல்லதா? அதாவது இது ஒரு நல்ல சக்தியா பயன்படுதா, இல்ல அதிகாரம், செல்வாக்குன்னு பல பிரச்சனைகளை உருவாக்குதா? முதல்ல பாசிட்டிவ் சைட பார்ப்போம். இந்த பணம் எப்படி ஒரு சமூக நன்மைக்கான சக்தியா இருக்குது? நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. உதாரணத்துக்கு ஏழை மக்களுக்காக மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், அனாதை இல்லங்கள் நடத்துறாங்க. இயற்கை சீற்றம் மாதிரி நேரங்கள்ல ரொம்ப வேகமா களத்துல இறங்கி நிவாரண உதவிகள் செய்யறாங்க. சொல்லப்போனா அரசாங்கத்தால கூட சில சமயம் செய்ய முடியாத சமூக சேவைகளை இவங்க செய்யறாங்க. சரி, இது ஒரு பக்கம். ஆனா இதோட மறுபக்கம் என்ன? அதுதான் அடுத்த கேள்வி. விமர்சனங்கள்னு வரும்போது முக்கியமா மூணு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, வரி விலக்கு. இதனால அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய பல பில்லியன் டாலர் வருமானம் கிடைக்காம போகுது. ரெண்டாவது, வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறது. அதாவது இவங்களோட ஃபைனான்சியல் ரெக்கார்ட்ஸ் எதுவும் பொதுவா வெளியே வர்றதில்ல. இதனால பணம் எப்படி செலவழிக்கப்படுதுன்னு கேள்விகள் எழும்புது. மூணாவது, அரசியல் செல்வாக்கு. இந்த பணபலத்தை வச்சு அரசாங்கத்தோட கொள்கைகளையும் முடிவுகளையும் மாத்த முயற்சி செய்யறாங்கங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அப்போ இங்க இருக்கிற முக்கியமான சவாலே இதுதான். ஒரு பக்கம் ஆன்மீக நோக்கம், இன்னொரு பக்கம் ஒரு பெரிய குளோபல் கார்ப்பரேஷன் மாதிரி செயல்படுறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை கொண்டு வரதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நாம முடிக்கலாம். இவ்ளோ பெரிய நிதி சக்தி கடைசியில சமூக முன்னேற்றத்துக்கு பயன்படுதா, இல்ல வெறும் அதிகாரத்தை குவிக்க மட்டும்தான் பயன்படுதா? இதை எது தீர்மானிக்குது? ஒருவேளை அந்த அமைப்போட உண்மையான நோக்கமோ அவங்களோட நிதி வெளிப்படைத்தன்மையும் தான் இதற்கான பதில சொல்லும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?